Welcome to Zulacart. நான் வந்து முகமது முஜீப். என்னென்னா நாங்கள் வந்துட்டு ஜுலாகார்ட்டால் ஒரு கோர்ஸ் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம், how to earn money through Zulacart. அதாவது Zulacart ஊடாக இன்கம் உண்டை ப்ராஃபிட் உண்டை எப்படி ஜென்ரேட் பண்ணிக்கொள்கிற அப்படின்னு சொல்லி. இதில் வந்துட்டு எல்லாரும் பங்கு பெற்றலாம், ப்ராஃபிட் உண்டை ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. அதாவது இதில் முக்கியமாக உங்கள்கிட்ட ஒரு ஃபிசிக்கலாக ஷொப் இருக்கு, அதை வந்துட்டு ஆன்லைனூடாக எப்படி கொண்டு வந்து Zulacart ஊடாக கொண்டு வந்து ப்ராஃபிட்டை எப்படி ஜென்ரேட் பண்ணிக்கொள்கிற, அப்படி இல்லை உங்கள்கிட்ட ஒரு ஸ்டோர் இருக்குது, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஸ்டோரில் இருக்கிற ப்ராடக்டை எப்படி Zulacart ப்ராடக்டை அப்லோட் பண்ணி செல் பண்ணிக்கொள்கிற என்று நீங்களும் ஃபிசிக்கல் இந்த ஸ்டோர் வச்சிருக்கிற நீங்களாக இருந்தாலும் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது வந்துட்டு இது ரெண்டும் இல்லை எங்கள்கிட்ட, ஆனால் நாங்கள் வந்துட்டு ப்ராடக்டை பெட்டா மார்க்கெட்டில் வாங்கி, அப்படி இல்லை ஹோல்சேல் சப்ளைஸ்ட்டை வாங்கி நாங்கள் செல் பண்ணுறோம், நாங்களும் செல் பண்ணணும்னு நினைக்கிறோம் என்றால் நீங்களும் வந்துட்டு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். 100% ஃப்ரீ இந்த கோர்ஸ், யாரும் எந்த பேமெண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. அந்த கோர்ஸில் வந்துட்டு நாங்கள் சொல்லித்தர போகிற விஷயம், Zulacart எப்படி ப்ராடக்டை அப்லோட் பண்ணுற, எந்த ப்ராடக்டை அப்லோட் பண்ணுற, எந்த ஏரியாவை டார்கெட் பண்ணுற, யாரை டார்கெட் பண்ணுற, எப்படி டார்கெட் பண்ணுற, ப்ராஃபிட்டை எங்களோட கமிஷன் ஊடாக எப்படி அதை டிடெக்ட் பண்ணுற, இந்த அடுத்தது செல்லர்ஸுக்கு வந்துட்டு கமிஷனை டிடெக்ட் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக நாங்கள் கல்குலேட்டர்ஸும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போ அது வந்துட்டு இன்னும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன இவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு நாங்கள் கைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். கைஸ், இந்த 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 கோர்ஸில் பங்கு பெற்றணும் நீங்கள் விரும்பினீங்கன்னா எங்களை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது ப்ளே ஸ்டோரில், ஆப் ஸ்டோரில் எங்களோட ஆப் இருக்குது Zulacart, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன் எப்படி அதை யூஸ் பண்ணுறேன், ஆஸ் அ கஸ்டமராக எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறேன், ஆஸ் அ செல்லராக எப்படி உங்களோட ஒவ்வொரு நாளும் வந்த ஓர்டர்ஸை வந்துட்டு எக்ஸெப்ட் பண்ணுறேன், டிரைவருக்கு அனுப்புகிறேன், அந்த மாதிரி டீட்டெயில்ஸையும் வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்தது என்னென்ன ஸ்பெஷல் நியூஸ் கைஸ், ஸ்ரீலங்கா முழுக்க அதி விரைவில் நாங்கள் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று ரெடி பண்ண இருக்கிறோம். இன்னும் உங்களுக்கான, அதாவது ஆல்ரெடி எங்கள்கிட்ட Zulacart இருக்கிற செல்லர்ஸுக்கும் புதுசாக நீங்கள் இணைய போகிற செல்லர்ஸ் உங்களுக்கும் சேல்ஸை இன்னும் அதிகப்படுத்தி தரத்துக்கு நாங்கள் அதி விரைவில் எங்களோட அட்மின் டீம் வந்துட்டு அந்த வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செல் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த WhatsApp நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள். எங்களோட டீம் வந்துட்டு உங்களை கண்டெக்ட் பண்ணுவாங்க.